தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது கதை நேரம். இந்த காணொலியில் செந்தில் பக்கிரசாமி அவர்கள் எழுதிய காட்சிப்பிழை அப்படிங்கிற ஒரு சிறுகதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் சொல்வார்கள், ஒரு சிறுகதையோட இலக்கணமே அந்த சிறுகதையோட முடிவில் வரக்கூடிய எதிர்பாராத ஒரு திருப்பம் அப்படின்னு. அதுபோல் இந்த கதையிலையும் ஒரு எதிர்பாராத திருப்பத்தை வச்சு மிக சுவாரஸ்யமாக இந்த கதையை சொல்லியிருக்காரு எழுத்தாளர் செந்தில் பக்கிரசாமி. இதை சிறுகதையாக இருந்தால் கூட மூன்று அத்தியாயங்களாக பிரித்து சுவாரஸ்யமான தலைப்பிட்டு அழகாக நகர்த்தியிருக்கிறாரு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் ஒன்று, கண்ணால் காண்பது பொய். அன்னைக்கும் எப்போதும் போல வழக்கமான கூட்டம் நெரிசல் மிகுந்த ஒரு காலை நேர பேருந்து பயணம். ஆனால் அன்னைக்கு எப்போதும் இல்லாத போல் ஒரு அதிசயம் நடந்துச்சு. ஆமாம், எனக்கு அன்னைக்கு சன்னலோரமாக ஒரு சீட்டு கிடச்சிது. டெய்லி காலையில் இந்த மாதிரி ஒரு பரபரப்பான வேலையில் பயணம் செய்யும் ஒரு பயணிக்கு ஜன்னலோர இருக்கை அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய அரிய சிம்மாசனம் அப்படிங்கிறது டெய்லி அந்த பேருந்தில் பயணிப்பவர்களுக்கு தான் தெரியும். அந்த ஜன்னலோரத்தில் உட்காந்துருக்கும் பொழுது நம்மளை கடந்து செல்கிற அந்த பரபரப்பான உலகம், நம்ம முகத்தில் வீசுகிற ஒரு சிலு சிலுன்னு ஒரு காற்று, அது மு முடியை களைச்சி போடுற அழகு, இதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஜன்னலோர இருக்கையோட முக்கியத்துவம். அந்த சின்ன வயசில் நம்ம பேருந்து வந்து வேகமாக போயிட்டுருக்கும் பொழுது நம்ம கூடவே மரங்கள்லாம் ஓடி வர்ற மாதிரியே இருக்கும். அதே போல் நேராக இருக்கிற மின்சார கம்பிகள் கூட வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு நம்ம பின்னாடி ஓடி வர மாதிரி இருக்கும். அதே போல் நம்ம இரவு நேரத்தில் நடக்க நடக்க நம்ம பின்தொடர்ந்து வர்ற நிலவு போலத்தான். ஆனால் சின்ன வயசில் நம்ம என்ன சொல்லியிருப்போம், நிலா என் கூடவே வருது அப்படின்னு சொல்லி சாதிச்சிருப்போம். இதில் ஒரு ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னா, நம்ம பேருந்து போகுது, நம்ம பேருந்து கூடவே சம வேகத்தில் இன்னொரு பேருந்தும் பயணிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து ரெண்டு பேருந்துமே ஒரே இடத்துல நிற்பது போல் ஒரு ஒரு ஃபீலிங் தான், ஒரு உணர்வு தான் ஏற்படும். அதே போல் நம்ம பேருந்தை எதிர் திசையிலிருந்து கடந்து செல்லும் பேருந்து அதி வேகத்தில் போகிற மாதிரியும் ஒரு உணர்வு இருக்கும். இதுக்கு பின்னாடி எல்லாத்துக்குமே ஒரு அறிவியல் இருக்குது. அதாவது சார்பு திசை வேகம் அப்படிங்கிற கான்செப்ட் விடயம் இருக்குது அப்படிங்கிறது கல்லூரியில் படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. இப்படி பல ஆச்சரியங்களையும் சுகங்களையும் அறிவியலையும் பால்யகால நினைவுகளையும் கொடுக்கக்கூடிய அந்த ஜன்னலோர இருக்க பயணத்தை அன்னைக்கு என்னால் முழுசாக அனுபவிக்க முடியாத மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டது. அத்தியாயம் ரெண்டு, காதால் கேட்பதும் பொய். கண்ணை மூடி இந்த மாதிரி பல சுக அனுபவங்களோட ரசிச்சுக்கிட்டு இருந்த என் நினைவுகளை சிதைச்சு போடுற மாதிரியான ஒரு வினோதமான ஒரு சத்தம், சகித்து கொள்ள முடியாத ஒரு சத்தம் கேட்குது. என் பின்னால் ரெண்டு வருஷம் தள்ளி ஒரு இளைஞன், அவன் கையில் ஒரு அலைபேசி வச்சுக்கிட்டு ஆட்டி ஆட்டி அகோரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த கால இளைஞர்கள் எல்லாருமே அலைபேசிக்கு, அதாவது கைபேசிக்கு அடிமை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு இப்படியா அரலூசு மாதிரி பொது இடத்துல மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குமா, மற்றவங்களுக்கு தொந்தரவாக இருக்குமா அப்படின்லாம் எதுவுமே நினைப்பே இல்லாமல் இப்படி நடந்துக்கிறது சரியா அப்படின்னு எனக்கு ஒரு எரிச்சல் வந்தது.
நான் மட்டும் எரிச்சல் படலை, மற்ற பயணிகள் எல்லோரும் கொட்டுற அந்த உச்ச சத்தத்திலிருந்து எல்லோரும் அதே தான் அதே மனநிலையில் இருப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுது. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சுது. இவன் ஏதோ கைபேசியில் ஏதோ விளையாடிக்கிட்டு இருக்கான் போல இருக்குது, இவனை எத்தனை பேர் துரத்துறாங்களோ, எத்தனை பேர் சுடுறாங்களோ, எந்த குழிக்குள்ளே விழுந்து எழுந்து ஓடுறானோ யாருக்கு தெரியும், அந்த பாதிப்பில் தான் கத்துறான் போல இருக்கு அப்படின்னு நினச்சி நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அந்த காலத்தில் நம்மெல்லாம் உண்மையிலே உடலை வருத்தி வெளியில் ஓடி வேர்வை சிந்தி மண்ணில் புரண்டு விளையாடின காலம்லாம் போய் இப்போ ஒவ்வொருத்தரும் தனிமையில் கற்பனை உலகத்தில் இந்த மாதிரி வீர சாகசம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது, கத்திக்கிட்டு இருப்பதெல்லாம் என்ன இளவு ஆட்டமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இவன் ஆடுற ஆட்டம் எப்படா முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோர கிரி இறுக்கி கிடைத்த அந்த இனிய பயணத்தை அனுபவிக்க முடியலையே என்ற எரிச்சலிலும் நான் இருந்தேன். அவன் சத்தம் குறையிறதா இல்லவே இல்லை. ஒரு நிமிஷம் இடைவெளி விட்டவன் இப்போ இருபது நொடி இடைவெளியில் திருப்பி திருப்பி கத்த ஆரம்பித்தான். எல்லோருக்குமே எரிச்சல் ஏற்பட்டது. யார் போய் அவன்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்கிறது அப்படின்னு தயக்கம். அப்படி ஒருத்தர் முடிவு பண்ணி அவரே போய் சொல்லிட்டார். அவரை தொடர்ந்து சங்கிலி விளைவு, இதுவும் ஒரு அறிவியல் விளைவு தான். எல்லோரும் தங்களுடைய மன குமரலை போய் கொட்டி சத்தம் போடாதேன்னு சொல்லி அவனை திட்டுறாங்க. அவன் எதையுமே காதில் வாங்கிக்கல. அதுக்கு பதிலாக அவன் வந்து பத்து நொடி இன்னும் அவனுடைய இடைவெளியை குறைச்சி ஒரு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்போ தான் நடத்துனர்கிட்ட போய் புகார் செய்கிறோம் எல்லாரும். அவரும் வந்து அவரும் அவர் பங்குக்கு சொல்லி பார்க்குறாரு, வசவுகளை கொடுக்குறாரு, திட்டுறாரு. ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. அவன் இடைவெளி இல்லாமல் கத்திக்கிட்டே இருக்கிறான். அப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, அவன் விளையாட்டின் காரணமாக அவன் விளையாடலை, ஏதோ விளையாட்டின் காரணமாக அவன் கத்தலை, அவன் வந்து ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டும் போல் இருக்குது என்று அப்படின்னு எனக்கு தோணுது. அப்போ நான் அந்த நடத்துனர்கிட்ட, சரி விடுங்க, பார்க்க ஏதோ பைத்தியம் மாதிரி இருக்கான், விடுங்க பாவம் அப்படின்னு சொல்கிறேன். அதன் பிறகு அந்த பேருந்தில் உள்ள எல்லோருக்குமே அவனுடைய நினைவு, அவனை பற்றிய நினைவு, இவன் ஒரு பைத்தியமா, இவன் என்ன என்ன அவனை பற்றிய நினைவுகளோடவே எல்லாரும் பயணிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ ஒரு பேருந்து நிறுத்தம் வரப்போகுது. அவன் எழுந்து வர்றான். அப்போ எனக்கு திடீர்னு அவன் தான் பைத்தியமாச்சே, அவனுக்கு எப்படி சரியான பேருந்து நிறுத்தத்தை கண்டுபிடித்து இறங்க முடியும் அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எனக்கு வர, அதுக்குள்ளே அவன் இறங்கி இறங்குவதற்கு ஆயத்தமாகி எனக்கு அருகில் வந்து கையில் அலைபேசியோடு நிற்கிறான். எனக்கு ஒரே ஆவல், என்னத்தை தான் பார்த்து அப்படி கத்துறான் அப்படின்னு சொல்லி நான் அவனோட அந்த அலைபேசி திரையை எட்டி பார்த்தேன். அத்தியாயம் மூன்று, தீர விசாரிப்பதே மெய். அந்த திரையில் நான் பார்த்த காட்சி எனக்கு மிகுந்த அதிர்ச்சி அளித்தது. ஆமாம், அந்த திரையில் அது வந்து ஒரு காணொலி அழைப்பு, வீடியோ கால். அதில் ஒரு பெண்மணி, அந்த பக்கம் ஒரு பெண்மணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறத விட அவர்கள் பாவங்களை காட்டிக்கிட்டு இருந்தாங்க.
காது கேட்காதவர்கள், வாய் பேச முடியாதவர்களுக்கான அந்த பாஷை இருக்கும் இல்லையா, மொழி, அந்த பாவங்களை காட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேசிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த இளைஞனோட அம்மா அம்மாவாக தான் இருக்கணும். காது கேட்க முடியாத, வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி தன்னோட தாயோட தான் இவ்வளோ நேரம் மகிழ்ச்சியையும் கோபத்தையும் அவனுக்கு தெரிந்த மொழியில் கத்தி பேசிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது.